வியூவர்ஸ் வணக்கம். நாம் இன்றைக்கி அந்தியூர் மாட்டுச்சந்தைக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சந்தை. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா வரது எல்லாமே பார்த்தீங்கன்னா கறவை மாடுகளாக இருக்கும். கன்று மாடு, கறவை மாடுங்க, இல்லை சென மாடுங்க, இப்படி இருக்கிற மாடுகள் தான் இன்றைக்கி சந்தை மட்டும் இன்றைக்கி சந்தைக்கு வருங்க. இன்றைக்கி வந்திருக்கிற மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா கறவை மாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம உள்ள விளைவை விலையை பார்ப்போம். என்ன விலைங்கண்ணா மாடு?
ஆ,
என்ன வேலை అడుగుతారు?
நாற்பது ரூபாய் ஆகுது.
நாற்பது ரூபா. செனைங்களாண்ணா கறவையாண்ணா?
சளி இல்லைங்க, பார்த்தா தான் தெரியும்.
ஓகேங்க. ஓ, செக் பண்ணணுங்க.
ஊசி ஊசி தான் போட்டுக்கலாம்.
ஓ, ஊசி போட்டிருக்குதுங்க. ஓகேங்கண்ணா. நாற்பது ரூபா சொல்லுதுங்க. எத்தனை பல் மாடுண்ணா?
ம், ஆறு பல்லு.
எத்தனை பல் மாடுங்க? ஆறு பல். Okay right. இப்போ ஊசி போட்டிருக்கீங்க, நாற்பது ரூபா விலை சொல்கிறீங்க. ஓகேங்கண்ணா.
இது விலை வந்து நாற்பதாயிரம் சொல்கிறது.
நாற்பது ரூபா சொல்லுதுங்க. சென மாடாண்ணா கறவைங்களாண்ணா?
கறவை தான்.
கறவை தாங்க. எவ்வளோ பால் எதிர்பார்க்குறோம் நம்மளுது?
பால் ஒரு பத்து லிட்டர் வரும்.
எப்படிங்கண்ணா?
பத்து லிட்டர் வரும்.
ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பார்க்கலாம்.
ம்.
ஓகேங்கண்ணா. ஹெச்சப் பண்ணது எப்படிங்க?
எட்டுலேருந்து பத்து கிலோ வரும். எட்டுலேருந்து பத்து கிலோ வரும்.
எட்டுலேருந்து பத்து கிலோ ஒரு நாளைக்கு பார்க்கலாங்க. நாற்பது ரூபா விலை சொல்கிறோம்.
ம்.
எத்தனை பல்லுண்ணா மாடு?
முளைப்பல்லுங்க.
முளைப்பல்லுங்க. Okay right. அது ஒரு மடி கட்டுக்கிற ஒரு அருமையான மாடுங்க. ஏன்னா இது வந்து ஹெச்எப்போட சேருமாண்ணா ஜெர்சிங்களாண்ணா?
ஆ,
ஹெச்எப்புங்க ஜெர்சிங்களா? அது
இது ஹெச்எப்புங்க.
ஹெச்எப்புங்க. Okay right. இது நம்ம வாங்குற மாதிரி இருந்தால் என்ன விலைன்னா கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாங்க.
ஒரு ரெண்டு ரூபா கம்மியாக முப்பத்தெட்டு ரூபா கொடுத்துடலாம்.
ஆ Okay right. ஒரு முப்பத்தி எட்டுனா கொடுக்கலாங்க.
ம்.
ஓகேங்கண்ணா. முளைப்புல்லு மாடு ஒரு நாளைக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம். ஹெச்எப்னு பாருங்களேன். கடைசி ஒரு முப்பத்தி எட்டுனா ஃபைனல் பண்ணலாம்னு சொல்கிற அப்படி. மாடு நீங்கள் வாங்கினீங்களாண்ணா?
ஆமாங்க.
என்ன விலைங்கண்ணா வாங்கினீங்க?
அறுபத்தஞ்சி.
அறுபத்தி அஞ்சு.
ம், பல்லு நாலு.
சென் நாலு பல் மாடு. சென மாடுங்களாண்ணா?
நாலு பல்லு. என்னங்க?
சென மாடுங்களா கறவைங்களா?
சென்ன மாடு, சென்ன நாலு பல்லு.
ஓ, சென மாடுங்க. நாலு பல் செ நாலு மாடு சென. ரெண்டாம் நேற்றுங்களா இல்லை?
ஃபஸ்ட்டு இது தலைச்சங்கடை.
ஓ, தலைச்ச நேற்றுங்க. ஓகேண்ணா. பாலில் எப்படின்னு எதிர்பார்க்கலாம்?
என்னங்க?
பாலில் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ரெண்டாயிரம் ஒரு ஒம்பது வரும்.
காலையில் சாயங்காலம் சேர்த்து ஒரு ஒம்பது லிட்டர் பார்க்கலாங்க. ஓகே. ஒரு நாலு பல் கிடாரி தலைச்ச நேற்று ஒரு ஒம்பது லிட்டர் பார்க்கலாங்கிறீங்க.
ஆமாம், தலைச்ச ஒம்பது லிட்டர் பால் வரும்.
ரேட்டு அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க.
அறுபத்தஞ்சி ரூபா.
ஓகேங்கண்ணா. இது வந்து எப்படிண்ணா வளர்ப்புக்கானா இல்லை விற்பனைக்கானா?
வளர்ப்பு வளர்ப்பு வளர்ப்பு.
வளர்ப்புக்கு தான். நம்ம ஊருக்கு எந்த ஊருங்க?
நம்ம ஊர் குறிச்சி.
குறிச்சி. ஓ, வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறீங்க.
வளர்ப்பு வாங்கி.
ஓகே ரைட்ண்ணா. மாடு பரவாயில்லைங்களா?
ஆ, மாடு நல்ல மாடுங்க.
சரி சரி சரிங்க.
அதனால தான்.
எப்படிண்ணா மாடல் எப்படிண்ணா ஒரு அறுபது ரூபாய் எப்படி கொடுத்து வாங்கிக்கிறீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் செக் பண்ணி என்ன பார்த்தீங்க எப்படி வரும்?
மாடு தரமாக தரமாக இருக்குது.
ஓகே ரைட்ண்ணா.
கொம்பு மூஞ்சி லட்சணம் தரத்தில் இருக்கங்காட்டி வாங்கினோம்.
ஆ மூஞ்சி லட்சணம். ம் ம் அதெல்லாம் அந்த விலை கொடுத்து வாங்கிக்கிறீங்க. ஓகே.
ஆமாம், அறுபத்தஞ்சி ரூபா.
மாடு மேனி அருமையாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி கொம்புலேருந்து எல்லாமே அருமையாக இருக்குது.
ஆமாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
மடிக்கட்டும் நல்லாயிருக்கு. ஓகேங்கண்ணா. சரி அண்ணா, இது மாதிரி மாடுகள் நம்மகிட்ட வேணுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமாண்ணா?
ஆ பண்ணலாம் பண்ணலாம்.
நம்ம ஊர் குறிச்சிங்க. இப்போ நீங்கள் வந்து நண்பருக்கு வாங்கி கொடுத்துருக்கிறீங்க, அவருக்கு வாங்கி கொடுத்துருக்கிறீங்க.
குறிச்சி. ஆமாம் ஆமாம்.
Okay right. நம்மளுக்கு இது மாதிரி மாடுகள் வேணும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்களா?
கான்ட்ராக்ட் பண்ணலாம்.
எப்படி நம்மள வந்து வீட்டில் பண்ணை இருக்குங்களா இல்லை சந்தைக்கே வரணுமா?
இல்லை இல்லை இல்லை, ஊர் சந்தைக்கு
ஊர் சந்தைக்கு வரலாம். ஒரு அனுசரித்த விலை இருந்தால் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
நம்மளோட பால் அதிகமாக இந்த அளவுக்கு நம்ம பால் அதிகமாக வேணும், ஒரு நல்ல மாடாக வேணும், அதுக்கு தகுந்த மாதிரி விலை.
அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி விலை ஒரு அறுபத்தஞ்சி எழுபது,
என்ன விலைன்னு பார்க்கலாங்க? அறுபத்தஞ்சி எழுபது. ஒரு அறுபத்தஞ்சி எழுபது போட்டால் எவ்வளோ பால் பார்க்கலாங்க நம்மகிட்ட?
ஒரு ரெண்டு நேரம் ஒரு பன்னெண்டு.
பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் பார்க்கலாம். ஓகே, நம்ம பேருங்கண்ணா?
பிரகாஷ்.
பிரகாஷ். எந்த ஊருங்க?
குறிச்சி.
குறிச்சி. குறிச்சின்னா பவானி பக்கத்துலங்களா?
வா வா சித்தார் குறிச்சி.
ஓகே, சித்தாறு பக்கத்தில் குறிச்சிங்க. ஓகே, நம்ம கான்டாக்ட் நம்பர்னா
ம்
தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தாறு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது.
ம் ம்
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நம்மகிட்ட பேசிக்கலாம். ஓகேங்க. நம்ம மாடுகள் வேணும் நம்ம சந்தைக்கு வந்தாலும் வாங்கி தரலாம். நம்ம அந்த அந்தியூர் அந்தியூர் ஊர்காட்டிலே வாங்கலாம்.
சந்தைக்கு வாங்கிக்கலாம், ஊர்காட்டிலையும் வாங்கி தரும்.
நம்ம அந்தியூர் சந்தை மட்டும் தான் வருமா, வேறு சந்தைக்கும் போவோமாண்ணா?
ஈரோடு போகும்.
ஈரோடு கருங்கல் பாளையம்.
தரணும்.
ஓகே. நம்ம ஒரு ஹெச்எப் நல்ல ஒரு பெரிய ரேட்டில் வாங்கணும்னு என்ன ரேட் வாங்கலாம்?
ஒரு லட்ச ரூபா போடணும்.
ஒரு லட்ச ரூபா.
ம் ஒரு நேரம் ரெண்டு நேரம் இருபது லிட்டர்
ஒரு லட்ச ரூபானா இந்த அளவுக்கு பால் எதிர்பார்க்க இருபது லிட்டர் பார்க்கலாம். காலைல பார்த்து சாயங்காலம் பத்து பார்க்கலாம். ஹெச்எப் போட்டு ஒரு லட்சம் போட்டால் நம்ம வந்து ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் பால் எதிர்பார்க்கலாம்.
இருபது லிட்டர் வச்சுக்கலாம்.
ஓகேங்கண்ணா, ரொம்ப நன்றி. நம்மளது என்ன விலைங்கண்ணா சொல்லுது மாடு?
நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
நாற்பத்தி ரெண்டு ரூபா.
ம் ம் நாலு பல்.
கண்ணு மாடுங்களாண்ணா? கண் கண்ணு காலைங்களா கிடாரிங்களா?
காலங்கன்று.
காலை கண்ணு. நாலு பல் கிடாரி.
ம் பால் ரெண்டு நேரம் அவிஞ்சு வரும் பத்து லிட்ரு.
பால் எப்படின்னு எதிர்பார்க்கலாம் நம்மளுது? ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டரு, காலையில் அஞ்சு சாயங்காலம் அஞ்சு பார்க்கலாம். பத்து லிட்டர் பார்க்கலாங்க. Okay right. எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்.
நாலு பல். ஓகே. எப்படி விலை தான் அனுசரித்து கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன விலை என்ன கொடுக்கலாங்க? நம்ம கேட்கறத பொறுத்து அஞ்சு பத்து முன் பின்னா கொடுத்துக்கலாம்.
நீ கேட்டால் சரி. ஆ ஆ
ஓகே ரைட். சரிங்கண்ணா. மா நம்ம ஊருண்ணா?
ஆ பூனாச்சு.
மண் பூனாச்சி மாடு. ஓகேண்ணா. அண்ணா, இது மாதிரி மாடுகள் வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஆ ஏதாவது சென மாடு ரெண்டு ஒன்று இருக்கு.
பண்ணலாங்க. நான் பேருங்க? சென மாடு கொண்டாந்துக்கிறீங்களா?
ம் ம் ஆ இது ஐம்பத்தஞ்சு சொன்னேன்.
ஓ, இந்த மாடு ஒன்றுங்க. இது என்ன விலைங்க சொல்லுச்சு? இது என்ன விலை சொல்லுங்க? ஐம்பத்தி அஞ்சு சொல்லிக்கிறீங்க.
ஆறு பல் அது.
ஆறு பல் கிடாரி. Okay right. நான் மாடுகள் வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாங்க.
ஆ போகலாம் சார்.
நம்ம பேருங்கண்ணா? குழந்தசாமி. எந்த ஊருங்க?
பூனாச்சு கிழங்கு மில்லுக்கிட்டே அந்த பேக் இருக்குல்ல, பேக் கிழங்கு இல்லை.
பூனாச்சி தான். என்னங்கண்ணா? அது கிழங்கு மில்லுக்கு பக்கத்துலங்களா? Okay right. நான் கான்டாக்ட் நம்பருங்க தொண்ணூற்றி ஏழு ஐம்பது இருபத்தாறு
தொண்ணூற்றேழு ஐம்பது இருபத்தாறு எழுபத்தாறு எழுபத்தாறு ஜீரோ ஏழு.
எழுபத்தாறு ஜீரோ ஏழு. இந்த நம்பரை கால் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வேணுங்க நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
ஆ ஆ ஆ
இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தால் அங்கே வீட்டில் இருக்குங்களா, சந்தைக்கு மட்டும் தான் வந்து பண்ண முடியுங்களா?
இல்லை, வீட்டுக்கே வரலாம்.
வீட்டுக்கும் வரலாம்.
ம் ஆமாம்.
கிழங்கு மில்லுக்கு பக்கத்துலேயே, அதாவது ஸ்பெக்குன்ற ஒரு குச்சி கிழங்கு மில்லுக்கு பக்கத்துலேயே வீடு இருக்குது.
ம்
நம்ம அங்கே வந்து அங்கேயும் வந்து பார்த்துக்கலாம். இப்படி சந்தைக்கு வந்தாலும் சந்தையில் வாங்கி தருவீங்க.
ஆ ஆ.
ஓகேங்கண்ணா.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவலை மாடு ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. வழக்கத்தோட இன்றைக்கி வந்து கறவை மாடுகள் நிறைய வந்திருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சென மாடு, கன்று மாடு. இன்றைக்கி வந்து வழக்கத்தோட அதிகமான மாடுகள் வந்திருக்கு. இல்லை செவலை நிறைய வந்திருக்கு. இன்றைக்கி மாடு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதில் வளர்ப்பு மாடுகள் அருமையான மாடு இந்த வரலாம். இது என்ன விலைங்க சொல்லுது மாடு?
ஐம்பத்தஞ்சு ரூபா சார்.
ஐம்பத்தி அஞ்சு ரூபா. எத்தனை பல்லு மாடு?
நாலு பல்லு.
நாலு பல் காலை, நாலு பல் கிடாரி. கறவை மாடுங்களா?
ம் கறவை கறவை.
கன்று மாடுங்கண்ணா?
கண்ணு எல்லாம் கால்.
ஓ, காலக்கண்ணுங்களா?
ஆ
ஓகே ரைட்டு. விலை எவ்வளோ? ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
ஆ பால் ஒவ்வொரு வருங்க.
பால் எப்படி எதிர்பார்க்கலாம்? ஓ, காலையில் ஆறு சாயங்காலம் ஆறு. நான் வளர்ப்பு மாடுங்களாண்ணா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வீட்டில் வளர்த்துட்டு வந்தாங்களா? Okay right.
பக்கத்துலேயே வாங்கினது தானே.
ஆ ஆ நம்மளது காலையில் ஆறு சாயங்காலம் ஆறு ஒன்று இருக்குதுங்க.
ஆ
பன்னெண்டு லிட்டருக்கு ஒரு நாள் கறக்குது. நாலு பல் கிடாரி, காலை கண்ணோடு கொடுக்குறீங்க.
நாலு பல்லு
என்ன விலை சொல்கிறீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா சார்.
ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறீங்க. இது எப்படி ஏதோ ஒரு அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் என்ன விலை என்ன கொடுக்கலாங்க?
ஆனால் ஐம்பது ரூபாய்க்கு குறையாது.
அம் ஐம்பதுனா கொடுக்கலாங்க. ஆனால் அதில் உடையாது. ஓகே ரைட். ஐம்பதுனா கொடுக்கலாங்கிறீங்க. ஓகேண்ணா. அண்ணா இது மாதிரி மாடல்லாம் மட்டும் கிடைக்குமாண்ணா இன்னும்? நம்ம ஊருங்க தோப்பூர்.
நிறைய நிறைய தோப்பூர் தானுங்க. நேற்று இது எடுத்தீங்களா?
ஆ சரி சரி சரி.
ஆ ஆ ஆ தோப்பூர்.
நேற்று நம்மகிட்ட பேசிக்கிறீங்களா? சரி, தோப்பூர் தாங்க. ஓகே ரைட்ண்ணா. தோப்பூரில் எங்கே தானே, எந்த ஏரியாண்ணா?
விஸ்வரா ஸ்கூல் நேரம் உள்ளீங்க.
ஓ, ஸ்கூலுக்கு நேர் எதுக்கால.
ஆ
ஓகே ரைட். ஆ ஒரு நூறு மீட்டர் கேப்பில் இருக்குன்னு சொன்னீங்க, அந்த வீடு தானே?
ஆ அவ்வளோதான். நூறு நூற்றம்பது.
ஓகே ரைட் ரைட். மாடு ஐம்பது ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாங்கிறீங்க.
ஆ ஆ
இது மாதிரி மாடு நம்மகிட்ட இருந்து இருக்குன்னு சொல்கிறீங்க. ஓகே ரைட். நம்ம இது மாதிரி வேணா நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்களா? பேருங்க?
பேர் முருகேசன்.
முருகேஷ். கான்டாக்ட் நம்பருங்க?
தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு அறுபத்தெட்டு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு.
தொண்ணூற்றி அஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு அறுபத்தி எட்டு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு.
ஆ
ஓகே ரைட். இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தால் நம்ம மாடு பார்க்கலாம்.
ஆ ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
வீட்லேயும் பார்க்கலாம், சந்தையில் வந்து பார்த்துக்கலாம்.
ஆ வீட்லேயும் பார்க்கலாம், சந்தை வந்தாலும் பார்க்கலாம்.
ஓகேண்ணா. ஓகே. அது காலையில் ஆறு சாயங்காலம் ஆறு லிட்டர் பால் கறக்குன்னு சொல்கிற அப்படி. காலக்கண்ணு நாலு பல் கிடாரி. இவ்வளோ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு சொல்லி கடைசியில் ஐம்பதுனா ஃபைனல் பண்ணலாம்னு சொல்கிற அப்படி. அது போக இன்னும் இவர்கிட்ட இது மாதிரி மாடுகள் இருக்குது, வேணுங்கிறீ கான்டாக்ட் பண்ணலாம் சொல்கிறாரு. இவரோட நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வேணுங்கிறீங்க நம்ம நேரில் போய் பார்க்கலாம். அதுக்கான இடம் பார்த்தீங்கன்னா தோப்பூர் விஸ்வேஸ்வரய்யா ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தான் ஒரு வீடுங்கிற அப்படி.
இவ்வளோ இவ்வளோ எல்லாம் கரெக்ட். உண்டகக்கலாய கிடாயே கிடாயிட்டே போயிட்டு.
நம்மளுக்கு என்ன விலைன்னு சொல்லுது?
என்னண்ணா?
நம்மளுக்கு என்ன விலை சொல்லுது மாடு?
நான் நாற்பது ரூபா சொல்லிச்சுங்க.
நாற்பது ரூபா. எல்லாம் எவ்வளோ பல்லுண்ணா மாடு?
நாலு பல்லுங்க.
நாலு பல் கிடாரி.
நாலு பல்லு. கன்று கிடாரி கன்றுங்க.
கிடாரி கண்ணுங்க.
கிடாரி கன்று.
ஓகே ரைட். கண்ணு நல்லா ஒரு சட்டை கண்ணு மாதிரி வந்திருக்கு. ஏன்னா பால் எப்படிண்ணா?
ஆமாம் ஆமாங்க. பால் நேரத்துக்கு நாலு நாலு லிட்ரு வருங்க.
Okay okay.